இது மாதிரி Tholgaiyil Athagiyathu Viral அசைக்கிறாங்களே, அதோட விளக்கம் வேணும்.
இப்ப தொழுகையில நம்ம தொழும் பொழுது இருப்புல உட்கார்றோம், அத்தஹியாத்துல இருப்புல உட்கார்றோம். உட்காரும் பொழுது அதை வந்து என்ன மாதிரி அதை உட்காரணும், என்னென்ன மாதிரி நடந்து கொள்ளணும் என்பதுல மூன்று விதமான நடைமுறைகள் மக்கள்கிட்ட இருக்கிறது. என்ன நடைமுறை? சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அத்தஹியாத்துல உட்கார்ந்து இடது கைய இடது தொடையில வச்சு வலது கைய வலது தொடையில வச்சு என்ன செய்வாங்கன்னா அத்தஹியாத்து ஓதிக்கிட்டே வருவாங்க. வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு ஒரு இடம் வரும்ல அத்தஹியாத்துல, அதை ஓதும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஹனஃபிங்கிற மதுஹபுக்காரங்களா இருந்தால் இப்படி கையை வைத்துக் கொண்டு என்ன செய்வாங்கன்னா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்றுவாங்க. லான்னு சொல்லி நீட்டுவாங்க, இல்லல்லான்னு போட்டுருவாங்க. அத்தஹியாத்துல உட்கார்ந்து கொண்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்றுவாங்க. இப்படி யார் செய்யறா? ஹனஃபிங்கிறவங்க செய்யறாங்க. இப்படி நம்ம செய்யறது சரியான்னு பார்த்தோம்னா அவங்கள்ட்ட போய் கேளுங்க. இப்ப அஷ்ஹது அல்லான்னு நீட்டுறீங்க, இல்லல்லான்னு போடுறீங்க, இப்படித்தான் அதிகமான மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, செய்யுங்க பரவாயில்லை. ஆனா இப்படி அல்லாவோ ரசூலோ சொல்லி இருக்கிறாங்களான்னு கேளுங்க. அஷ்ஹது அல்லான்னு நீட்டி இல்லல்லான்னு போடணும் என்று குர்ஆன்ல இருக்குதான்னு கேளுங்க. இல்லன்னு அவங்களே சொல்லிடுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி சொன்னாங்களான்னு கேளுங்க, இல்லம்பாங்க. அப்புறம் என்ன இப்படி செய்யறீங்க? அல்லாவும் சொல்லலங்கிறீங்க, ரசூலும் சொல்லலங்கிறீங்க, ஆனா செய்யறேங்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். எவ்வளவு பேர் செஞ்சாங்க நீங்க பார்க்க கூடாது, எவ்வளவு காலமா செய்யறோம்னு நீங்க பார்க்க கூடாது. இது பல வருஷங்களா நீங்க செஞ்சிட்டு இருக்கலாம், அல்லது பல மக்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். நீங்க என்ன பார்க்கணும்? இது தொழுகை வந்து மறுமைக்காக நம்ம தொழுகிறோம், ஓட்டெடுப்புக்காக தொழுகிறோம், உலகத்துக்காக தொழுகிறோம் இல்ல. இத மறுமைக்காக வேண்டி இறைவனுக்காக தொழுகிறதா இருந்தா எப்படி தொழணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எந்த மாதிரி தொழுவதை நீங்கள் பார்த்தீர்களோ அப்படித்தான் நீங்களும் தொழ வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்களுக்கு தொழுது காட்டுவேன், என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தான் நீங்களும் தொழ வேண்டும். இது ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை. இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் இவங்க எப்படி செய்யணும்? அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி அத்தஹியாத்துல உட்கார்ந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கறாங்கல்ல, இப்படி ஒன்று மார்க்கத்தில் இருந்தால் இது காட்டு. அல்லாஹ்வுடைய ரசூல் இருபத்தி மூணு வருஷம் தொழுதாங்கல்ல, எல்லா மக்களும் பார்த்திருக்கிறாங்கல்ல. ஒரே ஒரு தொழுகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்துல உட்கார்ந்து அஷ்ஹது அல்லாஹ்ன்னு நீட்டி இல்லல்லான்னு போட்டு விட்டார்கள் காட்டு, நாங்களும் செய்யறோம். அப்ப இபாதத்து வணக்கம் இது. இது அல்லாஹ் சொன்னபடி வணங்கினா தான் அல்லாஹ் ஏத்துக்கிறோமா? நம்ம இஷ்டப்படி வணங்கினால் அதுக்கு பேர் வணக்கமா ஆகாது. இந்த மார்க்கத்தில் அல்லாஹ்வுக்கு தான் ரைட், அதிகாரம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது. அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி செய்யற செயலுக்கு எப்படி கூலி கிடைக்கும்?
இந்த மாதிரி செய்யற செயலை அல்லாஹ் எப்படி அங்கீகரிப்பான்? அல்லாஹ் என்ன கேட்பான்? என்ன நானா அப்படி சொன்ன உனக்கு? மறுமையில் நிப்பாட்டும் போது தொழுகையில உட்கார்ந்து அஷ்ஹது அல்லா இல்ல இல்லங்கிற என்ன யார் செஞ்சா உனக்கு? நான் செஞ்சேனா? நான் செய்ய சொன்னேனா? என்னுடைய தூதர் செஞ்சாங்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்டான முடிப்போம். நம்ம இபாதத்து எல்லாம் வீணா போய்விடும். அதனால இப்ப ஹனபிங்கிற பேர்ல அதிகமான பேர் என்ன செய்யறாங்க? உலகம் பூரா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாங்கிறாங்க. இது அல்லாஹ்வும் சொல்லல, ரசூலும் சொல்லல. இது ஒன்னாச்சா? அடுத்தபடியாக ஷாஃபின்னு ஒரு சாரார் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? அவன் வந்து அஷ்ஹது அல்லான்னு சொல்லி இல்லல்லான்னு போடுறான்ல, இவங்க நேர் மாத்தமா இல்லல்லான்னு போது அவங்க லான்னு சொல்லும்போது நீட்டுவாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு போட்டுருவாங்க. இவங்க ஷாஃபி என்ன செய்வாங்க தெரியுமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு போது நீட்டுவாங்க. இந்த லான்னு சொல்லும்போது நீட்டாம எப்ப நீட்டுவாங்க? இல்லல்லான்னு சொல்லி நீட்டும் போது இப்படி நீட்டி இப்படி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அத்தஹியாத்துல சும்மா விரல வைத்துக் கொண்டிருந்தவர்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி விரல நீட்டி இதே மாதிரி கடைசி வரைக்கும் வச்சுக்கிட்டே உட்கார்ந்துருப்பாங்க. சரியா? சரி, இது மாதிரி செய்வோம். எப்ப செய்வோம்? இது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னு ஆதாரம் இருக்குதா? இவ்வளவு பேர் செஞ்சிட்டு இருக்கிறீங்களே, இது இபாதத்து வணக்கம் தானே. வணக்கம்னா அல்லாஹ் சொன்னபடி ரசூல் சொன்னபடி வணங்கினா தானே அது வணக்கம் ஆகும். நம்ம இஷ்டத்துக்கு என்னத்தையாவது செஞ்சா அது வணக்கம் ஆகுமா? இதையெல்லாம் கற்றுத் தருவதற்கு தானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அனுப்புனா. அப்ப அவங்க தொழுத ஒரு தொழுகையிலேயாவது, ஒரே ஒரு தொழுகையிலேயாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்துல உட்கார்ந்துகிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு நீட்டி வைத்துக் கொண்டே இருந்தார்கள். காட்ட முடியுமா? இல்ல. நீங்க வேணா அதை சொல்லக்கூடிய அஜர்த்துல போய் கேளுங்க, ஏன் சார் இப்படி சொல்றீங்களே, இப்படி குர்ஆன்ல இருக்கார், நபி சொன்னாங்களான்னு மட்டும் கேளுங்க, நபி செஞ்சாங்களான்னு கேளுங்க. இல்ல நபி எல்லாம் செய்யல, ஆனா அதான் அப்படித்தான் நம்ம அப்படிம்பாங்க. அப்ப நபி செஞ்சாங்கன்னா ஆதாரங்கள் எந்த கிதாபு இருக்குன்னு கேளுங்க, காட்ட முடியாது. அப்ப நான் என்ன கேட்கிறேன், இது ஒரு வணக்கம், அதிகமான பேர் செய்யறாங்க, அதுக்கு ஆதாரம் இல்லை. அதுக்கு அடுத்த நிலையில உள்ள ஷாபிங்கிறவங்க கொஞ்சம் குறைவா இருக்கிறாங்க, அவங்க செய்யறாங்க, அதுக்கு ஆதாரம் இல்லை. நாம என்ன செய்யறோம்? அத்தஹியாத்துல உட்கார்ந்ததுல இருந்து, ஆரம்பத்துல உட்கார்ந்துட்டோம்ல, உட்கார்ந்ததுல இருந்து விரலை நீட்டி இப்படி அசைத்து கொண்டு இருக்கிறோம். சரியா? இது ஏன் அசைக்கிறோம், எதுக்கு அசைக்கிறோம் என்று காரண காரியங்களை எல்லாம் கேட்கக்கூடாது. இதுக்கு ஆதாரம் இருக்கான்னு பார்க்கணும். என்ன பார்க்கணும்? இப்படி செய்வதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறதா நம்ம தேடி பார்க்கிறோம். ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை தேடி பார்க்கிறோம். அவங்க காலத்துல வந்து மதீனாவில இருந்து பல நூறு கிலோமீட்டர் தொலைவுல ஹல்ரமௌத்துன்னு ஒரு ஊர் இருக்கிறது. மதீனாவுல இருந்து பல மைல் தொலைவுல ஹல்ரமௌத்துன்னு என்ன செய்யறது ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊர்ல இருந்து ஒரு ஆள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வர்றார் மதீனாவுக்கு. அவருடைய பேர் வாயில் பின் ஹுஜ்ர்.
ஹுஜ்ரி என்பவருடைய மகன் வாயில். அவர் வாயில் என்ற ஒருத்தர் என்ன செய்யறாரு, மதீனாவுக்கு வர்றாரு. வந்து இஸ்லாத்தெல்லாம் ஏத்துக்கிட்டு என்ன செய்யறாருன்னா, இப்ப நம்ம வந்து ஊருக்கு திரும்பி போறோம். திரும்பி போனா இந்த தொழுகை முறையெல்லாம் நம்ம ஒழுங்கா கத்துக்கிட்டு போகணும். அதனால நம்ம தொழுகையை கண்காணிக்க வேண்டும், கவனிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய இவர் என்ன செய்யறாருன்னா, தொழுகையிலே இல்லாம ரசூல்லாவே கவனிக்கிறார். ரசூல்லா தொழுகிறத என்ன செய்யறாரு, அப்படி அக்குவர் ஆணிவரா கவனிச்சு வர்ணிக்கிறார். அப்படி சொல்றார், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தொழுகை முறையை நான் கண்காணித்தேன். கண்காணிக்கும் போது அவங்க எப்படி தொழுதாங்க என்பதை விளக்குறார். எப்படி விளக்குறாரு? தக்பீர் கட்டுறது ஆரம்பித்து சலாம் கொடுக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் சொல்றார். அவர் இப்படி கையை உயர்த்தினார்கள், தக்பீர் கட்டினார்கள் அப்படின்ற எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றார். அதுல மேட்ரு கிடையாது, இப்ப விரல செய்கிறதா மேட்ரு. அப்ப அத்தஹியாத்துக்கு வரும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடது கையை இடது தொடையில் வைத்தார்கள், வலது கையை வலது தொடையில் வைத்தார்கள். அதுக்கப்புறம் ஆட்காட்டி விரல் ஆட்காட்டி விரலை நீட்டிக்கொண்டு இந்த நடுவிரல் இருக்குல்ல, நடுவிரலையும் கட்ட விரல் இருக்குல்ல, இந்த கட்ட விரலையும் சேர்த்து வளையம், இந்த ரெண்டையும் எப்படி ஆக்கி எப்படி விளக்குறாருன்னு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதை நான் பார்த்தேன். ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதாங்கன்னு கேட்டா, அத்தஹியாத்துல உட்கார்ந்து கொண்டு ஆட்காட்டி விரலை நீட்டிக்கொண்டு நடுவிரலையும் கட்ட விரலையும் இப்படி வட்டமாக வளையமாக ஆக்கி கொண்டு, வளையமா இருக்குல்ல, வளையமாக்கினார்கள் ஒரு சொல்றாரு, வளையம் போல் ஆக்கி கொண்டு இந்த ஆட்காட்டி விரலை அசைத்து கொண்டு இருந்ததை நான் பார்த்தேன். தொழுறத அப்ப பாருங்க, மூணு செயல் இருக்கிறது. இந்த ரெண்டு செயலுக்கு ஆதாரத்தை காணோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப ஹனபி மதுஹப்ல உள்ளவங்க அந்த விரலை எப்படி பயன்படுத்துறாங்களோ அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யல. நீங்க வேண்டா எந்த ஆலிம்ட்ட நம்ம சவாலே விட்டோம். சவால் எதுக்கு விட்டோம்னு சொன்னா அது அவங்களுக்கு செய்ய முடியாதுங்கிறதுக்காக விட்டோம். எப்படி விட்டோம் தெரியுமா? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஹனபி மதுஹபை சேர்ந்தவர்கள் எப்படி செய்கிறீர்களோ இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் என்று நீங்கள் ஆதாரம் காட்டினால் ஒரு லட்ச ரூபா தருவோம். அந்த காலத்தில் ஒரு லட்சம், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னோம். சாபி மதுஹபுக்காரங்களை நீங்க செய்யறதுக்கு ஆதாரத்தை கொண்டு வந்தா ஒரு லட்சம் தருவோம். அந்த ஒரு லட்சத்துக்கு இன்னைக்கு மதிப்பு பதினஞ்சு லட்சம் ரூபா. அந்த ஒரு லட்சத்துக்கு மதிப்பு என்னது? பதினஞ்சு லட்சம் ரூபான்னு வரும். அவள் பதினஞ்சு மடங்கு ஏறி இருக்கிறது. அப்ப அந்த மாதிரியான ஒரு சவால் விட்டு இத்தனை வருஷம் ஓடி போச்சு. ஒரு லட்ச ரூபா வச்சுக்கிட்டுலாம் நாங்க சொல்லல, பதினஞ்சு வருஷம் கையில் இருக்கானா இல்ல, காட்டை ஏழாதுங்கிறான்னு தைரியமா சொல்றது. எதுக்கு சொல்றோம் சவாலு? ரூபாயை கொடுக்கறதுக்காக சொல்லல, இல்ல காட்ட முடியாது. முடியாதுங்கிறதுனால என்ன செய்யறோம்னு கேட்டா, அது எவ்வளவு உறுதியானது என்றதை காட்டுவதற்காக, பணத்தை கொடுத்து கேட்கணும்னு அர்த்தம் கிடையாது, அது உறுதியான ஒரு விஷயம் என்று காட்டுவதற்காக இப்போ சொல்றோம் இருபது லட்சம் ரூபாய் தர்றோம். ஒரு எந்த ஹனபி மதஹப்ல உள்ளபடி காட்டி விட்டீர்களே, நெசமா இருபது லட்சம் ரூபாய் தருவோம். வழங்குதா? இல்ல.
என்ன இல்ல? இருபது லட்சம் ரூபாய் இல்லைன்னு சொல்லல, இல்ல இதுக்கு ஆதாரம் இல்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்தார்கள் என்பதற்கு சாபிகள் செய்வதற்கும் ஆதாரம் இல்லை, ஹனபிகள் செய்வதற்கு ஆதாரம் இல்லை. நாம செய்யறதுக்கு ஏன் இப்ப செய்யறீங்கன்னு கேட்டா இந்த அருக்கு பாருங்க, இந்த ஹதீஸ் முஸ்னத் அகமதுல இருக்கிறது, நசையில் இருக்கிறது, இப்னு ஹிப்பான்ல இருக்கிறது, இன்னும் ஏராளமான நூல்கள்ல இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா அவங்க என்ன கேக்குறாங்க? ஒரு ஆள் தானே சொல்றாரு, உங்களுக்கு ஒரு ஆளுமே சொல்லலையே, ஒரு ஆள் தானே சொல்றாருன்னா ஒரு ஆள் தான் சொல்றாரு. நிறைய விஷயங்கள் ஒரு ஒரு ஆள் தான் சொல்லுவாங்க. ஹதீஸ் சொன்னாலேயே அவ்வளவு ஒரு ஒட்டுமொத்தமான சொல்ல மாட்டாங்க. எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஆளு ரெண்டு ஆள் தான் சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? ஒரு ஆள் தானே சொல்றாரு. சரிப்பா ஒரு ஆள் சொல்றாருல, அல்லாஹ் கேட்டா அந்த ஒரு ஆள் சொன்னாருன்னு சொல்லிட்டு போயிடலாம்ல நம்ம, அவர் சஹாபி தானே. நீங்க செய்யறதுக்கு ஒரு ஆளுமே சொல்லலையே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செஞ்சாங்க என்று சொல்வதற்கு ஒரு ஆள் கூட சொல்லலையே. இதுதான் அடிப்படையான காரணம். இதுல நிறைய எதிர்கேள்விகள், அது சரியில்லை இது சரியில்லைன்னு நிறைய சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் பதிலாக நம்ம ஒரு தேவையான விளக்கங்களை அறிந்து கொள்ள விரும்பினீர்களேயானால் ஒரு போஸ்ட் கார்டு போட்டால் உங்களுக்கு அந்த ஆதாரங்களை பிரிண்ட் எடுத்து அனுப்புவோம். அரபில எப்படி மூலம் இருக்கிறது, அதுக்கு என்னென்ன ஆதாரம், அதுக்கு என்னென்ன கேள்விகள்லாம் கேட்கறாங்க, அதுக்கு என்ன பதில் என்று இலவசமாகவே நீங்கள் ஒரு அஞ்சல் அட்டை எழுதினீர்களேயானால் விரல் அசைப்பது உரிய அனைத்து டீட்டெயிலும் நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறோம் அப்படின்னு போட்டால் கூடுதல் விவரத்தை அனுப்புவோம். அதை காட்டி மக்களுக்கு என்ன செய்யுங்க, விளக்கு வம்பு வளர்க்குற நம்ம பள்ளியாசல்ல போய் இருக்கிற மக்களை குழப்புறக்க நம்ம இதை செய்யறோம். நம்ம இபாதத்தை நம்ம காப்பாத்திக்கிறோம். அல்லாஹ் ரசூலும் சொன்னபடி இபாதத்து பண்ணாதான் அது இபாதத்து. அதுக்காகத்தான் இதை செய்யறமே தவிர வேற ஒண்ணு இருக்கிற ஆள்லாம் கிண்டல் பண்ற விரலாட்டிக்கிட்டு இருக்கிறோம் இல்ல. அதை விளங்காம என்ன செய்யறாங்க? இது இதுக்கு சில பேர் அது ரசூல்லா ஏன் விரலாட்டினாங்க தெரியுமா, வயசான காலத்துல அவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு, அதனால இப்படி எல்லாம் சொல்றாங்க. எவ்வளவு பெரிய மார்க்கத்துல விளையாடுறான்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து கடைசி வரைக்கும் திரகாத்திரமா இருந்தாங்க, நரம்பு தளர்ச்சி வர்ற அளவுக்குலாம் இல்ல. அந்த வாயிலை பொண்ணு ஹுஜர் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில எல்லாம் நல்ல திடகாத்திரமா போருக்கு செல்லக்கூடிய அளவுல இருந்தாங்க. இவங்களாம் இட்டு கட்டி அப்படி இருக்கா ஹதீஸ்ல இருக்கா, நரம்பு தளர்ச்சிக்கா விரல ஆட்டிச்சுன்னு இருக்காங்க. அப்ப இவங்க ரசூல்லாவை கிண்டல் பண்ற அளவுக்கு வந்து இது மறுக்க பாக்குறாங்க. அதனால இது வந்து இதுதான் சரியான சுன்னத்தான முறை. இப்படி தொழுதாதான் அது இபாதத்து ஆகும் என்பது விளங்கிக் கொள்ள வேண்டும்.